பிளைன்ல பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்கு.
ஓகே.
ஸோ 1 2 3 4 5 6 ரோ பாத்தீங்கன்னா 1300. நிறைய இருக்கு கலெக்ஷன்ஸ். அதனால ஒரு பீஸ் காட்டுறேன்.
அதான் அதான்.
3 ரோ பாத்தீங்கன்னா 1200க்கு 3.
ம்.
வந்து linen fabric,
Linen. Okay.
Cotton linen. இது ஒரிஜினல் அப்படியே 100% லெனின் கிடையாது, காட்டன் லெனின்.
ம்.
இதோட பிரைசிங் பாத்தீங்கன்னா 1200க்கு 3. காலர் டிஷர்ட்ஸ்லயும் ஆஃபர்ஸ் நிறைய போயிட்டு இருக்குது. நம்ம கிட்ட ஆஃப் ஹேண்ட் இருக்கு, ஃபுல் ஹேண்ட் இருக்கு. காலர்ல இந்த மாதிரி பாத்தீங்கன்னா 4 கலர் 4 பிளைன் டிஷர்ட்ஸ் பாத்தீங்கன்னா 1000 ருபீஸ் உங்களுக்கு.
1000 ருபீஸா?
ஆமா, ML XL XXL 4 சைஸ்ல இருக்குது.
okay. ம்.
டெனிம்ல ஒரு 4-5 கலர்ஸ் இருக்குது.
ஓகே.
இது எப்பவுமே கிடைக்கும். அதாவது நீங்க என்னென்ன கலெக்ஷன்ஸ்லாம் எதிர்பார்க்கணும் என்ன இருக்கு மென்ஸ் வேர்ல ஒரு பாத்தீங்கன்னா பிளைனு, பிரிண்டடு, ஸ்ட்ரைப்ஸ், செக்குடு இதெல்லாம் தான் இருக்குது எனக்கு தெரிஞ்சு. இது போக ஒரு குர்தா டைப் இருக்கும்.
ம். ஓகே.
அதுல இருந்து நாங்க எல்லாமே ஆல்மோஸ்ட் கவர் பண்ணிருக்கோம். ஸ்ட்ரைப்ஸ் பாருங்க, ஸ்ட்ரைப்ஸ்லயும் இவ்வளவு கலர்ஸ் இருக்குது.
ம்.
100 டிஷர்ட்ஸ் 100 ரூபாய். இது காலர் ரெண்டு காட்டுறேன் சும்மா பாருங்க. ஃபுல் ஹேண்ட் இருக்கு,
ஓகே.
ஃபுல் ஹேண்ட் இருக்கு. எல்லாம் பாத்தீங்கன்னா வேற லெவல்ல
நல்லா இருக்கு.
இந்த மாதிரி நிறைய இருக்கு.
ஓகே.
கிளியரன்ஸ் இது பாத்தீங்கன்னா ரேட் வந்து 150 தான்.
கிளியரன்ஸ் 150யா?
ஆமா, பிளாட் 150.
Okay.
ML XL 3 size இருக்குது பாருங்க. இது XL, XL 2 row L, 4 row M இருக்கு.
ஆ.
எம் தான் நிறைய இருக்கு, அதை பாத்துக்கோங்க.
ஓகே. ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா தாம்பரத்தில் பார்த்தீங்கன்னா Toggers Mens wear அந்த ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். ஸோ Toggers பார்த்தீங்கன்னா நியூ ஷாப் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை வந்து நம்ம ரிவ்யூ பண்ணுறதுக்கு தான் இப்போ வந்திருக்கோம். பிரம்மாண்டமாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. மிகப்பெரிய ஷாப்பு. இது முன்னாடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன ஷாப்பு, இப்போ வந்து பெரிய ஷாப் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இந்த ஷாப்போட லொகேஷன் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வெஸ்ட் தாம்பரத்தில் Toggers Mens wear இருக்கும். அதுல இருந்து கொஞ்சம் பேக் சைட்ல வந்தீங்கன்னா செகண்ட் ரைட் எடுத்தீங்கன்னா அங்கதான் இந்த ஷாப் வந்து லொக்கேட்டா இருக்கு. லேண்ட்மார்க் பார்த்தீங்கன்னா வெஸ்ட் தாம்பரத்துல வந்து ஈ செட் பிரியாணி அப்படின்னு இருக்கும். அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்ல பாருங்க ஒரு காம்ப்ளெக்ஸ் இருக்கும். அந்த காம்ப்ளெக்ஸ்ல தான் இந்த ஷாப் வந்து லொக்கேட்டா இருக்கு. இதோட எக்ஸாக்ட் லொகேஷன் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன். நீங்க அதில் போய் செக் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு மேல ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு லொகேஷன் எல்லாமே உங்களுக்கு கைட் பண்ணிடுவாங்க. நிறைய யூஜி ஸ்டாக் வச்சிருக்காங்க, நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. ஷர்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பழைய மாதிரி அந்த ஆஃபர்ஸ் எல்லாம் அவைலபிளா இருக்கு. 1200க்கு பார்த்தீங்கன்னா 3 ஷர்ட், 1300க்கு 3 ஷர்ட் அது வந்து அவைலபிளா இருக்கு. அது மட்டும் இல்லாம ப்ரீமியமாவும் இங்க ஷர்ட்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. மேக்ஸிமம் 525 வரைக்கும் நம்மளுக்கு ஷர்ட்ஸ் வந்து இங்க வந்து அவைலபிளா இருக்கு. எல்லாமே எல்லா வெரைட்டிஸுமே இங்க நீங்க பார்க்கலாம். பிளெயின், செக்குடு, பிரிண்டடு, டெனிம்ல வச்சிருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா குவாலிட்டி அட்டகாசமா இருக்கும். Toggers பத்தி நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும், நம்ம நிறைய வீடியோஸ் பண்ணியிருக்கோம். குவாலிட்டி வந்து காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ ப்ரைசிங் தான் நம்மளுக்கு கம்மியாக கொடுப்பாங்க. வெளியே வந்து ஒரு 500 வச்சு வாங்குறீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு 100 ருபீஸ் 150 ருபீஸ் கம்மியாக இங்கே கிடைக்கும். 600 700 அந்த மாதிரி ஷர்ட்ஸ் எல்லாம் நீங்கள் வெளியே வாங்குறீங்க அப்படின்னா இங்கே நம்மளுக்கு 400 450க்கே ஷர்ட்ஸ் கொடுக்குறாங்க. ஹோல்சேல் ப்ரைஸ்ல கொடுக்குறாங்க. அதுதான் கான்செப்ட் Toggers. மற்றபடி குவாலிட்டிலாம் அடிச்சுக்க முடியாது, ப்ரீமியமாக இருக்கும். அண்ட் ஜீன்ஸ் பேண்ட் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. அதெல்லாம் ஃபிளாட்டாக நம்மளுக்கு 750 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. கார்கோ வச்சிருக்காங்க, ஜாகர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போலோ ஃபிட்ல 3 வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. 450, 500, 550 அப்படின்னு போலோ ஃபிட் பேண்ட் வந்து 3 வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. அண்ட் காட்டன்லாம் பார்த்தீங்கன்னா 550, 600 அந்த ரேஞ்சஸ்ல காட்டன் பேண்ட் வந்து நம்மளுக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாம கிளியரன்ஸ் சேல் ஷர்ட்ஸ் வந்து சிலது வச்சிருக்காங்க. அது ஃபிளாட்டா நம்மளுக்கு 150 ருபீஸ்க்கு வந்து கிளியரன்ஸ் சேல் வந்து பண்றாங்க. டி ஷர்ட்ஸும் அதே மாதிரி தான் 100 ருபீஸ்க்கு கிளியரன்ஸ் சேல் வந்து பண்றாங்க.
அண்ட் டிஷர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ரவுண்ட் நெக் வந்து ஆஃப் ஹேண்டு, அது வந்து 5 டிஷர்ட் 1100க்கு ஆஃபரில் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இப்போ வீடியோவில் போயிட்டு இங்கே என்னென்ன கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க எல்லாமே நம்ம டீட்டெயிலாக பார்த்துலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஹாய் ப்ரோ, வணக்கம்.
வணக்கம் வணக்கம் ப்ரோ.
எப்படி ப்ரோ இருக்கீங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கும் ப்ரோ.
ஸோ புது ஷாப் ஓப்பன் பண்ணிட்டீங்க, செம்மையா இருக்கு ப்ரோ, ரொம்ப பெருசா இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக ப்ரோ. நன்றி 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 ப்ரோ. ஆமாம் ப்ரோ, நிறைய கஸ்டமர்ஸ் இருந்தாங்க.
ஆ
ஃப்ளோ அங்கேயே நிறைய இருந்தது, சமாளிக்க முடியல. கடை தேடிட்டு இருந்தோம், கிடைக்கல.
ஆமா,
இப்போதான் சரி கிடைச்சிருக்குது.
ஓகே ஓகே.
கிடைச்ச உடனே போட்டோம் புக்கிங்க.
இது லொகேஷன் எப்படி ப்ரோ கரெக்டாக சொல்லிடுங்களேன்.
ஸோ அந்த ஷாப்புக்கும் இந்த ஷாப்புக்கும் ஒரு 10 கடை தான் வித்தியாசம்.
ஆ
ஃபர்ஸ்ட் ஈசெட்டுக்கு பக்கத்துலன்னு சொல்லுவேன். இப்போ வந்து ஈசெட் பிரியாணி எக்ஸாக்ட் ஆப்போசிட்.
ஆ
நீங்க வெளியில எட்டி பார்த்தீங்கன்னா கூட அப்படியே தெரியும், ஈசெட் பிரியாணி வெளியிலே இருக்கும் பாருங்க.
ஆப்போசிட்டு. Okay okay. ஆ
so இங்க ஈசெட் பிரியாணி ஃபேமஸ், அது எதிர்க்கவே இங்க இந்த கடை இருக்கு.
ஓகே. ம்
அதுக்கப்புறம் நேஷனல் தேட்டருக்கு பேக் சைடு அதே தான்.
பேக் சைடு. ஓகே.
ஆமா, அதுக்கு முன்னாடி ரைட் ராம்ராஜ் சத்யாலாம் வரும். அந்த ரைட்லயே அந்த ரோட்லயே இந்த லாஸ்ட் கடை தான் இது.
ம் ம் ஓகே, சரி.
சரிங்களா? இதான் அட்ரஸ், லொக்கேஷன் கொடுத்துடலாம் உங்களுக்கு.
ஸோ இப்போ வந்து சின்ன கடையிலேருந்து பெரிய கடைக்கு ஷிஃப்ட் ஆயிட்டீங்க, ஓகேங்களா?
சரி, ஓகே.
ரேட்டு ஏதாச்சும் மாற்றங்கள் இருக்கா இல்லை எப்படி ப்ரோ?
அதாவது 400 ரூபா பொருள் 500 ரூபான்னு மாத்தல, 450 ரூபா பொருள் 600 ரூபான்னு மாத்தல.
ஆ ஆ சரி, அங்கே ஆ ஆ
அதெல்லாம் அங்கங்கே தான் இருக்குது, இப்பயே இருக்குது. இது பாருங்க, பிளைன்லாம் பாத்தீங்கன்னா 1300க்கு 3 இருக்கு.
ஆ ஓகே
அதே 1200க்கும் 3 இருக்கு. இதுலயே பிரிண்டட் இருக்குது, செக்குடு அங்க செக்குடு தனியா டிபார்ட்மெண்ட் பிரிச்சிட்டோம்.
ஓகே ஓகே. ஆ ஆ ஆ
1300க்கு 3 இது எல்லாமே இருக்குது. இது போக நிறைய பேர் இன்னும் கொஞ்சம் வெரைட்டிஸ், இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ப்ரைஸிங்ல கேட்கறாங்க இல்லையா, அதுவும் கொண்டு வந்திருக்கிறோம்.
ம் ஓகே,
ஸோ இதெல்லாம் நம்ம வந்து ஒரு பெரிய ஷாப்னா நான் வெறும் 1200 1300 வச்சு இல்லாம ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்.
கண்டிப்பா.
இதுல இப்போ ஒரு பார்த்தீங்கன்னா யூஎஸ் போல ஒரிஜினல் ஃபேப்ரிக்ல இந்த ஸ்டைப்ஸ்லாம் கொண்டு வந்திருக்கேன்.
ம்
இதெல்லாம் நல்லா டிஃப்ரெண்ட் லுக். இது பார்த்தீங்கன்னா 525.
525. ஓகே.
ஆமா, இதோட ரேட்டுக்கு தான் இது கிடைக்குது.
ம்
ஸோ பீப்புள் வந்து மக்கள் வந்து நம்ம கிட்ட எதிர்பார்க்குறாங்க, நம்ம கிட்ட இந்த மாதிரிலாம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
ம்
அந்த கடையில் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க.
ஓகே.
இது வந்து வெளியில ஒரு 700 800, நம்ம கிட்ட ஒரு 150 ரூபா வழக்கம் போல தான். அதுல எப்படி உங்களுக்கு நான் சேவ் பண்ணி கொடுக்குறேனோ, ஒரு 100 ரூபா 150 ரூபா கம்மி பண்ணி வியாபாரம் பண்றோமோ அதே போலதான் இந்த மாதிரி ஐட்டம்ஸும் இதுல நிறைய வந்திருக்குது.
ஆ ஓகே. ம் ம் ஓகே.
ஸோ நம்ம எல்லாமே கலெக்ஷன்ஸ் நிறைய காட்டுறேன்.
ம்
ப்ரைசிங் சொல்லிடுறேன். இப்போதைக்கு லாஸ்ட் ப்ரைஸ் 525.
525. ஓகே.
இப்போதைக்கு லாஸ்ட் ப்ரைஸ் 525.
ம்
ஃபியூச்சர்ல 600 ருபீஸும் கொண்டு வரலான்னு இருக்கேன்.
ஓகே.
ஆமா, ஏன்னா எல்லா கலெக்ஷன்ஸ் வேணும் ப்ரோ.
ம் கண்டிப்பா, அவ்வளோதான்.
யாருக்கு எது பிடிச்சி எடுத்துக்கோங்க. நான் வந்து அதை ஸ்டாப் பண்ணிடல, அந்த 400 ஸ்டாப் பண்ணிடல, 450 ஸ்டாப் பண்ணிடல, அதுவும் வச்சிருக்கிறேன்.
ஆமாம். ஓகே,
செக்ஸ் 500ல கொண்டு வந்திருக்கேன். உங்களுக்கு எது வேணுமோ நீங்க எடுத்துக்கலாம்.
கண்டிப்பா. ஏன்னா ஸ்பேஸ் நிறைய இருக்கிறதுனால நிறைய கலெக்ஷன்ஸ் போடலாம் நம்ம.
ஆமா, நிறைய கண்டிப்பா. ஏன்னா எல்லா வெரைட்டிஸும் வேணும், எல்லா டைப்ஸான கஸ்டமர்ஸும் கவர் பண்றதுக்கு என்கிட்ட வெரைட்டிஸ் இருக்கணும்.
ஓகே.
ஏன்னா அதுக்கு தான் இவ்வளோ பெரிய கடை ஆரம்பிச்சு அது இல்லைன்னா அப்புறம் என்ன இருக்கு?
ம் கண்டிப்பா. சார் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாமா ப்ரோ?
கண்டிப்பா பார்த்தோம்.
ம் ம்
சொன்ன மாதிரி தான் ப்ரோ. பிளைன்ல பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்கு.
ஓகே.
ஸோ 1 2 3 4 5 6 ரோ பார்த்தீங்கன்னா 1300.
1300. ம்
ஆமா, இப்போ வந்து நம்ம வந்து நிறைய எடுத்து காட்ட முடியாது ஃபர்ஸ்ட் மாதிரி.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா இப்போ நிறைய இருக்கு கலெக்ஷன்ஸ். அதனால 1 by 1 ஒரு பீஸ் காட்டுறேன் ஒன்றுத்துல.
அதான் அதான். ம் ஓகே.
அதே மாதிரி <coughs> ஒரு 3 ரூபா பார்த்தீங்கன்னா 1200க்கு 3.
ம் ஓகே.
அதுலேயும் பார்த்தீங்கன்னா இது வந்து linen fabric,
Linen. Okay.
Cotton linen. இது ஒரிஜினல் அப்படியே 100% லெனின் கிடையாது, காட்டன் லெனின்.
ம் ம்
இதோட ப்ரைஸிங் பார்த்தீங்கன்னா 1200க்கு 3.
ஓகே.
இப்போ பிளெயின்லேயே இருக்குது, பிரிண்டட்லேயே இருக்குது, செக்குலேயே இருக்குது.
ம்
ஸோ நான் வந்து கலெக்ஷன்ஸ்லாம் காமிச்சிடுறேன் உங்களுக்கு. நீங்கள் அதை பார்த்துட்டு என்னென்ன ப்ரைஸிங் சொல்லிடுறேன், டிசைட் பண்ணிடுங்க.
ம் கண்டிப்பாக.
இந்த ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே 475லேருந்து 525 வரைக்கும் செக்ஸ் வச்சிருக்கேன்.
ஓகே.
ஸோ இந்த டூ ஃபாக்ஸ் பிராண்டில் தான் நிறைய இருக்கும். இதில் கலர்ஸ் வெரைட்டிஸ்லாம் உங்களுக்கு சூப்பர் சூப்பராக இருக்கும்.
ம் ஓகே.
இதோட ப்ரைஸிங் பார்த்தீங்கன்னா வந்து 500.
500. ஓகே.
இதை சும்மா ஒரு ரெண்டு ஷர்ட்டு காட்டுறேன்.
ம் 500.
இது 500 ஐட்டம் இது.
ஓகே.
ஸோ இது பாருங்க, இன்னும் சூப்பராக இருக்கும். 475 தான்.
475. ஓ,
ஆமாம், இதில் ஓப்பன் பீஸ் இருக்கா பார்க்குறேன்.
ரொம்ப ரிச்சாக இருக்குது ப்ரோ.
ஃபேப்ரிக் பாருங்க, ஆக்ஸ்போர்ட் ஃபேப்ரிக் தான்.
ம்
கலர்ஸு, காலரு எல்லாமே நல்லா ஃபினிஷிங் கொண்டு வந்திருப்பாங்க நல்லா.
ம் கண்டிப்பாக.
இதெல்லாம் 475 ருபீஸ்.
ம்
இதுலேயும் நிறைய கலர் வெரைட்டிஸ் இருக்குது.
ஓகே.
அதுக்கப்புறம் 525ல பார்க்கலாம். இது கொஞ்சம் நல்ல துணி, நீங்கள் பார்க்கறதுக்கு இதே அதுவும் எல்லாம் ஒரே ஷர்ட் மாதிரி தான் தெரியும்.
525. ஆமாம்.
நேரில் வந்தீங்கன்னா அதோட வந்து உங்களுக்கு அந்த வெயிட்டேஜ், ஃபேப்ரிக் நல்லா எவ்வளோ ஃபினிஷிங் சூப்பராக பண்ணியிருக்காங்க, ஃபேப்ரிக் எவ்வளோ அருமையாக இருக்குது, அந்த ஃபிட்டிங்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அட்ராக்ட் ஆகும்.
ம் கண்டிப்பாக. ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா 525.
525. ஓகே.
ஆமாம், இதெல்லாம் வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் தான் கொடுக்குறோம்.
ம்
வந்து நம்ம வாங்குறதே பார்த்தீங்கன்னா ஒரு 450 வாங்கி தான் 575 இல்லை 470 வந்திருக்கும். ஒரு 50 ருபீஸ் அதிகபட்சம் லாபம் வேணும், டிரான்ஸ்போர்ட் இருக்குது.
ஓகே.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 50 ருபீஸ் தான் கிடைக்கும். அந்த மாதிரி தான் நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம்.
ம் ஓகே.
நிறைய வெரைட்டிஸ் இப்போ இருக்குது, இன்னமும் வருது.
ம் ஓகே.
இதெல்லாம் வந்து இப்போ இருக்கிறது நாளைக்கு வரும், நாளானிக்கு வரும், டெய்லி இனிமேட்டு ஸ்டாக்ஸ் வந்துட்டே இருக்கும்.
ம்
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸான செக்ஷன் இது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா டபுள் பாக்கெட் இருக்கும்.
ம் ஓகே.
டபுள் பாக்கெட்ல மட்டும் ஒரு 15 கலர்ஸ் இருக்கும்.
15. ஆ
ஆமாம், நம்ம எப்பவுமே ஃபேவரட், நம்ம ட்ரெண்டிங் பண்ணது இப்போ மறுபடியும் நிறைய பேர் கேட்டாங்க, ப்ரோ டபுள் பாக்கெட் எங்க, டபுள் பாக்கெட் எங்கன்னு கேட்டாங்க.
ஓகே. ஆ கண்டிப்பாக.
ஸோ அவங்களுக்காக நான் ரிட்டர்ன் கொண்டு வந்திருக்கேன்.
ம்
15, 450 ரூபா ஒரு ரேட்டு.
ம்
சரிங்களா? அதே தான் அப்போ என்ன ரேட் வித்துறோம் அதே தான், மாற்றலை.
அதே தான். ம்
அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா ப்ரஷ் காட்டனில் டபுள் பாக்கெட்டு.
ஓகே.
இதுவும் பார்த்தீங்கன்னா 450. பட் இந்த ப்ரஷ் காட்டனில் வந்து நம்ம நிறைய லோக்கல் பண்ணுறாங்க, அந்த 300 ரூபா டிஷர்ட் 1000லாம் பண்ணுறாங்க.
கண்டிப்பாக. ஆமாம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த இதுவாக வராது, பஞ்சு பஞ்சா வராது, துணி நல்லா இருக்கும்.
ஓகே.
அதுதான், ஆமாம், அதுதான் விஷயம்.
நல்லா சாஃப்டாக இருக்குது, ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ஓகே.
இதுல ரேட் என்ன மாறுது, அது அவங்களுக்கு நம்மளுக்கு என்ன மாறுது கேட்டால் அந்த குவாலிட்டியில டிஃபரன்ஸ் ஆகும்.
ம் ம் குவாலிட்டி. ஓகே.
நீங்க அதை திரும்பி ஒரு வாட்டி வாஷ் பண்ணீங்கனாலே அப்படியே பஞ்சு பஞ்சா வந்துடும், போடும்போது ரொம்ப லோக்கலா இருக்கும்.
கண்டிப்பாக. ஓகே.
அது மாதிரி இல்லாத மாதிரி கொண்டு வந்திருக்கோம்.
ம் ஓகே.
450 மாதிரி டெனிம்ல ஒரு 4-5 கலர்ஸ் இருக்குது.
ம் ஓகே.
இது எப்பவுமே கிடைக்கும்.
ஓகே.
நாலு வேற வேற வெரைட்டிஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல உங்களுக்கு எப்பவுமே கிடைக்கும். இது ரேட் வெறும் 500.
500. ஓகே.
அதுக்கப்புறம் ஸ்டைப்ஸ், அதாவது நீங்க என்னென்ன கலெக்ஷன்ஸ்லாம் எதிர்பார்க்கணும் என்ன இருக்கு மென்ஸ் வேர்ல ஒரு பார்த்தீங்கன்னா பிளைனு, பிரிண்டடு, ஸ்ட்ரைப்ஸு, செக்குடு இதெல்லாம் தான் இருக்குது எனக்கு தெரிஞ்சு.
ம்
இது போக ஒரு குர்தா டைப் இருக்கும்.
ம் ஓகே.
அதுல வந்து நாங்கள் எல்லாமே ஆல்மோஸ்ட் கவர் பண்ணிருக்கோம். ஸ்ட்ரைப்ஸ் பாருங்க, ஸ்ட்ரைப்ஸ்லயும் இவ்வளோ கலர்ஸ் இருக்குது.
ம் கலர்ஸ் நிறைய இருக்குது.
ஆமாம், சும்மா ஒரு கலர் ஓப்பன் பண்ணி காட்டுவோம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா 1300 மூணுல வந்துடும். அந்த காம்போல இதெல்லாம் எடுத்துக்கலாம்.
ஓகே. ம்.
இதெல்லாம் இந்த ஸ்டைப்ஸ் பார்த்தீங்கன்னா 1200 காம்போல எடுத்துக்கலாம்.
ஓ, 1200ஆ? ஓகே.
ஆமா, ரெண்டு ஸ்டைப்ஸ் இருக்குது.
ஆ.
ஸ்டைப்ஸ் ஃபுல்லா இந்த லைன் ஃபுல்லா ஸ்டைப்ஸ்.
ம்.
அதுக்கப்புறம் வந்தீங்கன்னா பிரிண்டட் பார்த்தீங்கன்னா வந்து 400லேருந்து ஸ்டார்டிங் இருக்கு.
ஓகே.
அதே தான் அந்த கடையில நம்ம என்ன பண்ணியிருந்தோமோ அது மாதிரி அது 400லேருந்து இது பார்த்தீங்கன்னா 1200க்கு மூணு.
ம். ஓகே. ஓகே.
இதெல்லாம் 1200க்கு மூணு.
ம்.
அதுக்கப்புறம் ஃபிளாட் ரேட் 450லாம் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபிளாட் ரேட் 450.
ம். ஓகே.
அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 480.
480.
ஆமாம், இது ஃபேப்ரிக் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ம்.
இதெல்லாம் வந்து நீங்கள் இதில் பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. இதெல்லாம் வந்து நேரில் பார்க்கும்போது அந்த ஃபீலு, சாஃப்ட்னஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும்.
ஓகே. கண்டிப்பாக.
ஒரு நிமிஷம் பாருங்க.
ம்.
இதெல்லாம் நான் காட்டுறது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 480 செக்ஸ், சாரி பிரிண்டடு.
480 பிரிண்டடு.
இது 450 பிரிண்டடு.
ம்.
ஸோ அந்த ஃபேப்ரிக்ல நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும்.
ம்.
இதெல்லாம் ப்ரீமியமாக இருக்கும். இதெல்லாம் வெளியில 650, 700. இதெல்லாம் ஒரு பெரிய ஒரு மால்லையோ ஒரு பெரிய பெரிய அந்த ஷோரூம்ஸ்லாம் ஒரு 2000 கொடுத்து எடுக்கிறீங்கன்னா அந்த அளவு ஒரு டேலி ஆகும்.
கண்டிப்பாக.
அந்த மாதிரியான ஃபேப்ரிக்ஸ் தான் இதெல்லாமே.
கண்டிப்பாக. ம்.
அதுக்கப்புறம் இந்த ஃபேப்ரிக் எல்லாருக்கும் தெரியும். இது இட்டு இது வந்து இதுலேயே இப்போ தான் ஒரு பொருள் இட்டாகுதுன்னா அதை விலை குறைக்க முடியுமோ, எவ்வளோ குவாலிட்டி கம்மி பண்ணுமோ கம்மி பண்ணுவாங்க.
ஓகே. ஜூட்டு. ம். ம். ம்.
நாங்கள் வந்து கொஞ்சம் நல்லா மெயின்டைன் பண்ணுறோம் குவாலிட்டியை.
கண்டிப்பாக. ம்.
450 நல்லா ஹெவி இருக்கும். ஒரு எப்படியும் ஆமாம் 400 கிராம்ஸ் இருக்கும்.
ஹெவியாக தான் இருக்குது. ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் 450 ருபீஸ் உங்களுக்கு கிடைக்கும்.
ஓகே.
அதுக்கப்புறம் இந்த சொன்ன மாதிரி இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது சூப்பராக இருக்கும்.
ம்.
இது வந்து உள்ள ஒரு ஒயிட் டிஷர்ட் போட்டிங்கன்னா வேற லெவலில் இது இருக்கும்.
கண்டிப்பாக நல்லாயிருக்கும்.
அதை பாருங்க.
ம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே யூஎஸ் போல தான் இது வந்தது. அந்த ஃபேப்ரிக் எடுத்து ரெடி பண்ணியிருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 525.
525. ஓகே.
ஸோ பிரிண்டட் வந்து 400லேருந்து 450, 480, 525 ஸ்டைப்ஸ் இந்த லாஸ்ட் டெனிம் 500.
ஓகே. ம்.
இந்த மாதிரி இது எல்லாமே கலெக்ஷன்ஸ் நம்ம அங்கே அந்த ஷாப்ல இருந்தது.
இருக்குது.
இந்த நான் சொன்னல 1300 மூணு செக்ஸும் இருக்குது.
ம். ஓகே.
இதுல இப்போதைக்கு கலெக்ஷன்ஸ் இது.
ஆ.
இதுக்கப்புறம் இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸும் வரும்.
ஓகே.
இதுலயும் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு இருக்குது.
ம்.
இங்க பாருங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேற லெவலில்
நல்லா இருக்கு.
இந்த மாதிரி நிறைய இருக்கு. சும்மா ஒன்று எடுத்து காட்டுறேன்.
ம்.
நான் சும்மா கையில கட்சி எடுத்து காட்டுற மாதிரி நிறைய இருக்குது.
ஓகே. கண்டிப்பா.
அது போக ஒரு முக்கியமான ஒரு ஆஃபர் ஒன்று இருக்குது, அதை நான் சொல்லிடுறேன்.
ம். ஓகே.
இது பார்த்தீங்கன்னா எங்களோட ஓல்டு ஸ்டாக்ஸ் கிளியரன்ஸ்.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா ரேட் வந்து 150 தான்.
கிளியரன்ஸ் 150யா?
ஆமாம், ஃபிளாட் 150.
ஓகே.
ML XL மூணு சைஸ் இருக்குது பாருங்க. இது XL, XL, 2 row L, 4 row M இருக்கு.
ஆ.
எம் தான் நிறைய இருக்கு, அதை பார்த்துக்கோங்க.
ஓகே. ஓகே.
சும்மா ஒரு பீஸ் ஏதாவது ஒன்று எடுத்து காட்டுறேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 400, 450 வித்தது உங்களுக்கு தெரியும், பார்த்துருப்பீங்க, ஓல்டு கஸ்டமர் தான் தெரியும்.
ஆ. ஓகே. Okay. Okay. ஓகே.
ஸோ இது ஏதாவது ஒரு சின்ன மிஸ்டேக், ஏதாவது இப்போ ஒரு பட்டன் பிச்சுக்கிச்சோ இல்லை ஏதாவது சொல்றாங்க, நாங்கள் எடுத்து ஓரம் வச்சிடுறோம், அதோட அதை மறந்துடுறோம்.
ஆ. ஆ. ஓகே. Okay.
அந்த கடையில் அதை கிளியர் பண்ண முடியல, அது இப்போ இங்கே வந்து கிளியர் பண்ணுறோம்.
Clearance sale.
அவ்வளோதான்.
Okay.
150 rupees தான் இது ஃபிளாட்டு.
150.
யார் வேணா வந்து எடுத்துக்கலாம்.
ம். ஓகே.
அது ரொம்ப நாளைக்கு இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா.
ஏன்னா ஆல்மோஸ்ட் நான் நேற்று 2 நாளே ஒரு 50 பீஸ் போயிடுச்சு.
கண்டிப்பா.
இது பார்த்தீங்கன்னா வந்து XXL நிறைய கஸ்டமர் இருக்கிறதுனால நிறைய இடத்துல உங்களுக்கு XXL collection கிடைக்கலாம், நீங்கள் இங்கே வரலாம்.
ம்.
ஏன்னா XXL ஃபுல்லாக இதான்.
ஓகே. ஓ, இது ஃபுல்லாகவே XXLா?
இது ஃபுல்லாக XXL.
பா.
இதை பாருங்க, மேலே கூட எல்லாம் XXLக்காக ஃபுல்லாக செக்ஷன் ஒதுக்கி இருக்கு.
ஓகே. Super super bro.
இதுல வந்து அதுலயே அதுல இருக்க எல்லாமே இதுல இருக்கு.
ம் ம்
பிளைனு, பிரிண்டடு, செக்ஸ் இருக்குது.
ஓகே.
டபுள் பாக்கெட் வேணும்னா உங்களுக்கு டபுள் பாக்கெட்டும் இருக்குது.
ஓகே.
டெனிம் வேணுமா டெனிம் இருக்குது.
ம்
டபுள் எக்ஸ்எல் என்னென்னலாம் கிடைக்கல வெளியில நினைக்கிறோம் அது எல்லாமே இங்கே கிடைக்கும்.
கண்டிப்பாக, ஏன்னா இவ்வளோ கலெக்ஷன் இருக்கு.
பிரிண்டடு, நம்ம பிரிண்டடு எல்லாமே டபுள் எக்ஸ்எலுக்கு தனி செப்பரேட்டா இருக்கு.
ம் தனியாக வச்சுட்டீங்க. ஓகே.
ஆமா, நீங்க வந்தீங்கன்னா நீங்க பாட்டு சந்தோஷமா எடுத்துட்டு போகலாம். நம்மளுக்கு டபுள் எக்ஸ்எல் இவ்வளவு கலெக்ஷனா நீங்க எதிர்பார்க்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக ப்ரோ.
3XL வெறும் பிளைன் மட்டும் ஒரு 10 கலர் வச்சிருக்கேன் ப்ரோ.
ஓ, 3XL?
ஆமா, 3XL வெறும் பிளைன் மட்டும் ஒரு 10 கலர் இருக்கு.
ஓகே. பிளெயின் மட்டும்.
அதை பார்த்துக்கோங்க.
ம்
நான் சொல்றது தான் இங்க இருக்கும், அந்த ரேட் தான் இங்க இருக்கும்.
ம் சரி.
சரிங்களா? நீங்களா ஒன்று அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நீங்களா ஒன்று வந்தீங்கன்னா நான் ரெஸ்பான்ஸ் கிடையாது. 3XL 10 கலர்னா 10 கலர், டபுள் எக்ஸ்எல் இருக்குன்னா இருக்கு.
ஓகே.
ஸோ காலர் டிஷர்ட்ஸ்லயும் ஆஃபர்ஸ் நிறைய போயிட்டு இருக்குது. காலர் டிஷர்ட் இருக்கு நம்ம கிட்ட, ஆஃப் ஹேண்ட் இருக்கு, ஃபுல் ஹேண்ட் இருக்கு.
ம் ஓகே.
காலர்ல இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 4 கலர், இந்த மாதிரி 4 பிளைன் டிஷர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா
ம் ஓகே.
1000 ருபீஸ் உங்களுக்கு.
1000 ருபீஸா?
ஆமாம், ML XL double XL 4 சைஸ்ல இருக்குது.
okay ஓகே.
இந்த மாதிரி 4 கலர், மொத்தம் 10 கலர் இருக்கு.
ம்
நான் சும்மா உங்களுக்கு 4 கலர் காட்டுறேன்.
சாம்பிள் காட்டுறீங்க. ம் ஓகே.
ஆமாம், 4 கலர் காட்டுறேன். நல்லா போயிட்டு இருக்கு. இப்போ இன்ஸ்டால போட்டுட்டும் சூப்பராக போயிட்டு இருக்கு. நிறைய பேர் இதை வந்து எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக. ம்
அதுக்கப்புறம் இந்த மாதிரி இது பாருங்க, இதெல்லாம் வந்து சூப்பரான டிசைன்ஸ், நல்ல நல்ல டிசைன்ஸ், பேட்டர்ன் எப்படி பிராண்டட்ல வருதோ.
காலரில்.
ML XL double XL. இது பார்த்தீங்கன்னா 3 எடுத்தீங்கன்னா 900.
ம் 3 900. ஓகே.
ஆமாம், பை 3 for 900.
ஆ
இதெல்லாம் பாருங்க. இதெல்லாம் எப்படி பார்த்தாலும் உங்களுக்கே தெரியும், 450 வாங்க, 500 வாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ ப்ரீமியம் குவாலிட்டி இது.
கொஞ்சம் ஃபேன்சியாக இருக்குது.
ஆமாம், எல்லாமே நல்ல டிசைன்ஸ். நல்ல ஒரு ஆஃபீஸ்லாம் நீங்கள் போனீங்கன்னா போட்டு போகிற மாதிரி டிசைன்ஸு காலரில்.
ம் கண்டிப்பாக நல்லா இருக்கு. ம்
இது போக இன்னும் நிறைய வெரைட்டிஸ் 350ல கூட இருக்குது. அதெல்லாம் நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா நிறைய பார்க்கலாம். வீடியோவில் என்னால் 100% கவர் பண்ண முடியாது, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரவுண்ட் நெக் ஆஃப் ஹேண்டு, அது பார்த்தீங்கன்னா 5 டிஷர்ட் 1100 ரூபாலையும் இருக்குது.
ம் ம்
சிங்கிள் பீஸ் 250லையும் இருக்குது.
ம்
அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா புதுசாக வந்திருக்கு இந்த ஃபுல் ஹேண்டு 400 ருபீஸ்க்கு.
ம் 400.
ஃபேப்ரிக் தான் மேட்ரு இது.
ஓகே.
இதெல்லாம் வாங்கிட்டு போறாங்க, நல்லா பாக்குறாங்க, சூப்பரா இருக்கு, துணி சூப்பரா இருக்கு, டிஃப்ரெண்டா இருக்கு.
கண்டிப்பாக. ம்
இதெல்லாம் பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு.
கண்டிப்பாக. துணி நல்லா இருக்கு.
நல்லா வெயிட் இருக்கும், துணி நல்லா இருக்கும், இம்போர்ட்டட் கிளாத் இதெல்லாம், அதனால கொஞ்சம் ரேட் அதிகம்.
அதான் இம்போர்ட்டட். ம்
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ 400 வித்துட்டு இருக்கு. நம்ம ஆஸ் யூஷுவல் நம்ம பழசும் இருக்கு.
ஓகே.
இதை பார்த்தீங்கன்னா 300க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஹேண்டு இதுவும் இருக்கு.
ம்
ஸோ கொண்டு வந்திருக்கோம். கஸ்டமர் ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தோம், நல்லாவே இருக்கு, நல்லா போகுது.
ம் நல்லா இருக்கு. ம் ஓகே.
400 தான் ஃபர்ஸ்ட் எடுக்கிறாங்க. ஏன்னா அது ஃபேப்ரிக் டிஃப்ரெண்ட் இருக்கு, புதுசா இருக்குன்ற போது அவங்க நாம தான் ஃபர்ஸ்ட் வேர் பண்றோன்ற அந்த இதுல எடுத்துட்டு போறாங்க.
நல்லா இருக்கு. அது ஃபேப்ரிக் நல்லா இருக்கு. ஆமாம். கண்டிப்பாக
எல்லாரும் இதான் வேர் பண்ண நம்ம டிஃப்ரெண்டா இருக்கும்போது அவங்க எடுத்துட்டு போறாங்க.
கண்டிப்பாக.
ஸோ எங்களுக்கும் அது நல்லா இருக்குது.
ம்
ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா பாட்டம் ஷார்ட்ஸ்ல இருந்து ஆரம்பிக்குது ப்ரோ.
ம் ஓகே
இது பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் 30ல இருந்து 40 வரைக்கும் இருக்குது.
ஓகே.
30ல இருந்து 40 வரைக்கும் ஃபுல்லா இருக்கு.
ம்
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 330.
330. ஓகே.
ஆமா, ஓல்டு ஐட்டம் இருக்கும், அது 300லயும் இருக்கும்.
ம்
இது கொஞ்சம் குவாலிட்டி டிஃபரன்ஸ் இருக்கு. நேரில் வந்து பாருங்க, இம்ப்ரெஸ் ஆகி தான் எடுத்துட்டு போறாங்க.
ஓகே.
ஜீன்ஸ் பார்த்தீங்கன்னா அதே சேம் ப்ரைஸ் 750 ருபீஸ்.
ம்
அதுல எந்த மாற்றமும் இல்லை, துளியும் இல்லை.
750. ம் ஓகே.
அதே பக்கா ஆங்கிள் ஃபிட்டு, நல்ல ஸ்ட்ரெச்சபிள் துணி தான், 100% ஸ்ட்ரெச்சபிள் துணி, ஃபிட்டிங்கு துணி.
ம் ஓகே
இதுதான் நம்ம மேட்ரு, இதான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் 750க்கு. இன்னைக்கு வரைக்கும் மாற்றமே இல்லாமல் போயிட்டு இருக்கோம், நல்லா போயிட்டு இருக்குன்னு அர்த்தம்.
ஓகே. கண்டிப்பாக.
சரியா? அதுலேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, கலர்ஸ் இருக்குது. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா பார்க்கலாம். இதில் வந்து டோன் இருக்கு.
ம்.
அப்புறமா அந்த மாதிரி கார்கோ, இப்போ கார்கோ நல்லா போகுது.
கார்கோ ஆமாம் ப்ரோ.
ஆமாம், எல்லாத்துலையும் நல்லா போகுது.
ஆமாம்,
நல்லா ஹெவி சூப்பராக இருக்கும்.
ஹெவியா.
திக்னஸ் நல்லா வெயிட்டேஜாக இருக்கும்.
ம்.
இதுவும் ஸ்ட்ரெச்சபிள் தான்.
ஓகே.
ப்ரைசிங் 750, அதே ப்ரைசிங் தான் வரும் இதுவும்.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே ஃபுல்லாக அது பாருங்க, ஃபுல்லாக polo fit.
ம். Polo fit. Okay.
ஆமாம், போலோ ஃபிட்ல ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது.
ம்.
சும்மா ஒரு பீஸ் எடுத்து காட்டுவோம். போலோ ஃபிட் பார்த்தீங்கன்னா 450, 500, 550 மூணு ரேட்லையுமே இருக்குது. இந்த 550 மட்டும் என்ன டிஃபரன்ஸ் சொல்லிடுறேன். இதுதான் 550.
ம்.
இந்த ஸ்ட்ரெச்சபிள் ஆகுது, ரொம்ப நாள் நம்ம மட்டும் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
மற்றவங்களாம் வெறும் அந்த ரேட்டுன்னு பார்த்துட்டு நான் அவன் 450 ரூபா கொடுக்குறானா, நான் இன்னைக்கே பாரு என்ன பண்றேன் 400 ரூபா கொடுக்குறேன் அப்படின்னு போயிடுறாங்க.
ம். ம். ம்.
நம்ம அதெல்லாம் பண்றது இல்லை. அவன் எதனா பண்ணிட்டு போறான். நம்மளுக்கு நல்ல குவாலிட்டி இதை பாருங்க, இதெல்லாம் சூப்பராக இருக்கணும், ஸ்ட்ரெச்சபிள் இருக்கணும், ஒரு புதுசாக இன்னோவேட்டிவான ஒரு திங்க் பண்ணி பண்ணணும்.
ஓகே. கண்டிப்பா. ம்.
இது பார்த்தீங்கன்னா 550, மற்றதெல்லாம் 450, அப்புறம் வந்து 500லேயும் இருக்குது.
550.
மூணு ரேட்ல இருக்குது polo fit.
Okay. Okay.
Cotton pant அது அதே ப்ரைஸ் தான், அதுவும் மாற்றம் இல்லை.
ம். ஓகே. ம்.
550, 600க்கே நல்ல குவாலிட்டி தான் கொடுத்துட்டு இருக்கேன்.
ஓகே.
ஸோ அதனால அதில் இன்னும் பெருசாக இல்லை, ஏன்னா அதுக்கே ஓகே.
ம்.
இந்த குவாலிட்டி இதுக்கு மேலே குவாலிட்டி சான்ஸே இல்லை.
போதும்.
நீங்கள் அதிகபட்சம் 750, 800 விற்பாங்க, அந்த குவாலிட்டி தான் நான் கொடுக்குறேன்.
கண்டிப்பா. ஆமாம்.
750, 800 வெளில என்ன குவாலிட்டி கொடுக்குறாங்களோ அதே குவாலிட்டி நான் இங்கே 550, 600 கொடுத்துட்டு இருக்கேன்.
ம். ஓகே.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்கும்.
கண்டிப்பா.
எடுத்துட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 8 months to 1 year வரைக்கும் நல்லா தாராளமாக வருது.
ம். ஓகே.
ஸோ அதுதான் உங்களுக்கு வேணும். இதெல்லாம் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. டாட்டடு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா different pattern.
ம். Okay. Self design சூப்பராக இருக்கு.
ஆமாம், இந்த மாதிரி எல்லாமே என்னென்ன புது புது அப்டேட் இருக்கோ அதெல்லாம் நம்ம கிடைக்கும். ஏன்னா நம்ம தான் இங்கே.
ஓகே.
அதுக்கப்புறம் கார்கோ, அது பாருங்க, மிலிட்ரி கார்கோ.
ம்.
மிலிட்ரி கார்கோலாம் நல்ல ஒரு இது இருக்கு, டிமாண்ட் இருக்கு, நிறைய இடத்துல இல்லைன்னு சொல்லிட்டு நம்மளுக்கே இப்பதான் ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கு.
கண்டிப்பா. கண்டிப்பா. ஆமாம்.
நிறைய பேர் கேட்டாங்க.
ம்.
650 கார்கோ.
650. ஓகே.
ஆமா, பிளைனும் இருக்கு கார்கோல,
ம்.
மிலிட்ரி இல்லாம பிளைனும் இருக்கு,
ஓகே.
பிளைனும் இருக்கு. இதுவும் 650 தான்.
ம்.
நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. ஆஃபர் 150 ஷர்ட்ஸ் பார்த்தோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது 100 டிஷர்ட்ஸ்.
100.
ஆமா, இதுவும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கரை பாருங்க, எல்லாம் நம்ம கஸ்டமர் பண்றது தான் வேற. இது மாதிரி கரை ஆயிடுச்சு, அது என்ன பண்றது, ஒன்றும் பண்றதுக்கு இல்லை.
ம்.
அது ரிட்டர்ன் அனுப்பிச்சு அது வேஸ்ட் தான். அது என்ன பண்றது பாருங்க. இது ஒரு கரை 100 ரூபாய். இது காலர் ரெண்டு காட்டுறேன் சும்மா. அது பாருங்க, ஃபுல் ஹேண்ட் இருக்கு,
ஓகே.
ஃபுல் ஹேண்ட் இருக்கு. அது மாதிரி ஆஃப் ஹேண்டும் இருக்குது.
ஓ.
ஸோ எது இதெல்லாம் அது கொஞ்சம் ஓல்டு ஸ்டாக் ஆயிடுச்சுன்னா இங்கே அதுதான் 100 லாஸ்ட் தான். அது என்ன பண்றது, பரவாயில்ல போனா போகுது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 100. இதுவும் டெம்பரவரியாக தான் இருக்கும். அது ஞாபகம் வச்சுக்கோங்க. எவ்வளோ இருக்கோ எங்களால் அவ்வளோ தான் கொடுக்க முடியும்.
கண்டிப்பா.
சரியா? ஆல்மோஸ்ட் நிறைய பார்த்துட்டோம். இந்த ட்ராக் பேண்ட்டு, ட்ராக் பேண்ட்லாம் பார்த்தீங்கன்னா 300லேருந்து 350 வரைக்கும்.
ம். ஓகே.
நான் காட்டுற 350 ஐட்டமு ஏன்னா சொல்லி தான் காட்டுவேன்.
ம்.
அப்போ இதை காமிச்சு 300 சொல்ல மாட்டேன்.
ஓகே. ம். ம்.
நல்லா ஃபுல் ஸ்ட்ரெச்சபிள் துணி. நீங்க 1000 கடை பார்த்துருப்பீங்கன்னா உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இருக்காது.
ம் ஓகே.
நீங்க வந்து பார்த்தீங்க பிடிச்சாதான் நீங்க எடுக்க போறீங்க.
ஆமாம்.
பிடிக்கல என்னடா கடை என்னடா வீடியோ போட்டா சொல்லிட்டு போயிட போறீங்க.
ம் ம்
சரிங்களா? அதனால நான் என்னோட இதை நான் சொல்லிடுறேன், நல்லா இருக்கும்.
ஓகே.
கம்பேரிட்டிவா சூப்பரான ப்ரைஸிங் இது.
ம்
ஏன்னா நாங்கள் வாங்குறது ரேட் அதிகமாக கொடுத்தா வரோம். அந்த அளவுக்கு என்ன துணி சாஃப்ட்னஸ் அதெல்லாம் பார்த்து வாங்குனீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா இது அட்ராக்டிவா பிடிக்கும்.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
இதுல நிறைய இருக்கு, எல்லாமே நல்லா ஃபிட்டிங் பக்காவா இருக்கும்.
ம்
இதுல 4-5 NS துணி இருக்கு, அப்புறம் பாப்கார்ன் துணி எல்லாமே இருக்குது இதுல.
ஓகே. ட்ராக் பேண்ட்னாவே 300, 350.
ஆமா, 300 350 4000 ரூபான்னு ஒரு வாட்டி ஆஃபர் போடுவோம். அது எல்லாம் இன்னும் வரல, அது ரெண்டு வருது, இது ரெண்டு வரமாட்டுது.
Okay ஓகே.
இன்ஸ்டாலையும் போடுவோம். நம்ம இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் இருக்கு, ஆன்லைன் ஆர்டர் எடுத்துட்டு இருக்கோம்.
ம் ஓகே.
நீங்க இதை பார்த்துட்டு போடலாம். உங்களோட ஃபேஸ்புக் அக்கௌண்ட் நிறைய பேர் பார்த்துட்டு கால் பண்றாங்க.
கண்டிப்பாக.
சரிங்களா? நிறைய பேர் ப்ரைஸ் என்ன ப்ரைஸ் என்னெல்லாம் கேட்குறீங்க. திடீர்னு ஃபோன் பண்ணி சட்டை ரேட் என்னன்னு கேட்குறீங்க. அப்படிலாம் கேட்டால் நான் என்ன பண்றேன் சொல்லுங்க.
ஆ ஆ ஓகே.
மல்லிகை கடை ஃபோன் பண்ணி ஜாமான்லாம் எவ்வளோன்னு கேட்டால் நான் அப்படியே ஆகுதுன்னா அரிசியா பருப்பா தக்காளியா என்னன்னு சொன்னா தானே நம்மளுக்கு தெரியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஃபோன் பண்ணி சட்டை ரேட் என்ன அப்படின்றீங்க. வாட்ஸ்அப் பண்ணுங்க, வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துறோம், கடை நம்பரு.
கண்டிப்பாக. ஆ
அந்த நம்பரை நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்க, அவங்க ஆட்டோமேட்டிக் ரிப்ளை பண்ணுவாங்க. ரிப்ளை பண்ணலாம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க வரும்.
ம் கண்டிப்பாக.
ரிப்ளை பண்ணலன்னா உடனே கால் பண்ணிடுறீங்க. ஏன்னா க்ரௌட் இருக்கு, அதில் கஸ்டமர்ஸ் அட்டன் பண்ணோம், அதெல்லாம் இருக்கு.
ஆ ஆ ஆமாம், கஸ்டமர்ஸ் பார்க்கணும்.
சரிங்களா? இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்கு.
ஓகே.
இதெல்லாம் இப்போதைக்கான நிலைமை.
ம்
இன்னும் நிறைய வருது, பயங்கரமாக நிறைய ஆர்டர் போட்டிருக்கு, நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வருது.
கண்டிப்பாக வரும்.
நீங்கள் day by day 3 days once வந்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம், கண்டிப்பாக பார்க்கலாம்.
okay. கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ இந்த பொங்கலுக்கு வந்து ஆன்லைன் டெலிவரி இருக்கா பொங்கலுக்கு?
இருக்கு. எங்களால் எவ்வளோ நாள் முடியுமோ நேற்று கூட போட்டோம்.
ஓகே
அதாவது ரொம்ப ஒரு ரஷ் ஆயிடுச்சு. சாட்டர்டே போன சாட்டர்டே சண்டே பார்த்தீங்கன்னா எடுக்கல, ஆன்லைன் ஆர்டர் எடுக்கல.
ஓகே.
ஏன்னா இங்கே வந்ததே பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம் வந்துட்டாங்க, கடை ஃபுல்லாயிடுச்சு.
ஓ, இங்கே. ம்
அதனால வந்து எடுக்கல. அந்த மாதிரி இருந்தால் யாராலும் பண்ண முடியாது இல்லையா?
ஓகே ஓகே ஓகே. பண்ண முடியாது, ரைட்டு தான்.
நாம மேன் பவர் எக்ஸ்பெக்ட் பண்ணதோட இப்போ ஏதாவது சொன்னாங்க இல்லையா, மழை எதிர்பார்த்ததோட அதிக மழை பெஞ்சிச்சு, அந்த மாதிரி தான் எதிர்பார்த்ததோட அதிக கஸ்டமர் உள்ள வந்துட்டாங்க.
ஆமாம்
நாங்கள் என்ன பண்றது?
ஆமாம் ஆமாம். ஓகே ஓகே ஓகே. சரி.
அந்த மாதிரி தான்.
ஓகே.
கண்டிப்பாக எங்களால் முடிஞ்சதை நாங்கள், ஏன்னா எங்களுக்கும் வியாபாரம் தானே, சப்போர்ட் பண்ணுறோம்.
கண்டிப்பாக ப்ரோ.
நீங்களும் கஸ்டமர் சப்போர்ட் பண்ணுங்க. நேரில் முடிஞ்ச அளவுக்கு வாங்க, முடியாதவங்க ஆன்லைன் ஆர்டர் பண்ணுங்க.
கண்டிப்பாக bro. Thank you bro.
Thank you.
நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. ப்ரோ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கலெக்ஷன்ஸ் காட்டியிருப்பாரு. எல்லாமே பார்த்தீங்கன்னா சாம்பிள் கலெக்ஷன்ஸ் தான் காட்டியிருப்பாரு. நீங்கள் ஷாப்பை விசிட் பண்ணீங்கன்னா எல்லா கலெக்ஷன்ஸுமே நீங்கள் பார்த்துடலாம். நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. செக்குடுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு செக்ஷன் அப்படியே வச்சிருக்காங்க. செக்குடில் வந்து அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் 2XL 3XL கூட உங்களுக்கு ஸ்டாக் வச்சிருக்காங்க. 2XL பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு செக்ஷன் ஃபுல்லாகவே உங்களுக்கு 2XL collections வச்சிருக்காங்க. நார்மலாக 2XL வந்து நிறைய ஷாப்ஸ்ல வந்து கலெக்ஷன்ஸ் இருக்காது. இங்க வந்து 2XL பார்த்தீங்கன்னா ஹியூஜ் கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. 3XL பார்த்தீங்கன்னா பிளைன் ஷர்ட்ஸ் வச்சிருக்காங்க. அது லிமிடெட் ஸ்டாக் தான் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஆஃபர்ல வந்து நிறைய கொடுத்துட்டு இருக்காங்க. டி ஷர்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரவுண்ட் நெக் பாத்தீங்கன்னா ஆஃப் ஹேண்ட் அது வந்து 5 வந்து 1100 கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ஃபுல் ஹேண்ட் பாத்தீங்கன்னா 300 ருபீஸ்ல இருக்கு. நியூ ஃபேப்ரிக் இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்ல நிறைய டி ஷர்ட்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ நீங்க ஷாப்பை விசிட் பண்ணீங்கன்னா எல்லா கலெக்ஷன்ஸுமே நீங்க பார்த்துலாம். ஷர்ட் வந்து ஹியூஜ் வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. ஷர்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 1200க்கு 3 ஷர்ட், 1300க்கு 3 ஷர்ட். ப்ரீமியம் இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு 525 வரைக்கும் நம்மளுக்கு ஷர்ட்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு. ஸோ நீங்க டைரக்டா வந்தீங்கன்னா ஷர்ட்ஸ் வந்து பார்த்து நீங்க எடுத்துக்கலாம். அண்ட் கிளியரன்ஸ் சேல் உங்களுக்கு ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன். ஷர்ட் வந்து 150ல, டி ஷர்ட் பாத்தீங்கன்னா 100 ருபீஸ்ல பாத்தீங்கன்னா கிளியரன்ஸ் சேல் வந்து இருக்கு. அதுவும் உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ கண்டிப்பா அதை வந்து நீங்க கிராப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம ஜீன்ஸ் பேண்ட்டும் உங்களுக்கு 750க்கு ஃபிளாட் ரேட்டு உங்களுக்கு வச்சிருக்காங்க. அண்ட் ஜாகர்ஸ், கார்கோ எல்லாமே வச்சிருக்காங்க. ட்ராக்லாம் பார்த்தீங்கன்னா 300, 350க்கு நல்ல குவாலிட்டியான ட்ராக் பேண்ட் வந்து வச்சிருக்காங்க. Shorts, so A to Z ஒரு மென்ஸுக்கு தேவையான எல்லா ட்ரெஸ்ஸஸுமே ப்ரீமியமான குவாலிட்டியில வந்து டாகர்ஸ் எல்லாம் நம்மளுக்கு அவைலபிளா இருக்கு. இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன், செக் பண்ணிக்கோங்க. ஃபர்தரா ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க ப்ரோ நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆன்லைன் டெலிவரியும் உங்க அவைலபிளா இருக்கு. ஸோ நீங்க வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணுங்க, கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவாங்க. இல்லை அப்படின்னா இன்ஸ்டாகிராம் பேஜ் உங்களுக்கு டாகர்ஸ் mens wear அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராம் இது இருக்கு, அதுலயும் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா அதுல உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்க வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து இது பண்ணீங்கன்னா உங்க வீட்டுக்கு டெலிவரி பண்ணிடுவாங்க. ஆல் ஓவர் இந்தியா டெலிவரி வந்து அவைலபிளா இருக்கு. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். Till then, bye.